மாரி செல்வராஜுடைய டைரக்ஷனில் துருவ் விக்ரமுடைய நடிப்பில் தீபாவளி ஸ்பெஷலாக பைசன் படம் வந்து ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் எல்லாரையுமே ரொம்பவே ஹாப்பி ஆக்கிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். படம் பார்த்த அனைவருமே வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் தான் கொடுக்குறாங்க. பட் ஆனால் இந்த படத்துக்கு ஒரு ஆங்கில டைட்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ் டைட்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? இதற்கு மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அதாவது படத்திற்கு பைசன் என ஆங்கிலத்தில் தலைப்பு வைத்ததற்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்டுக்கிட்டாரு. தமிழ்நாட்டை கடந்து படத்தை கொண்டு செல்ல பொதுவான தலைப்பு வைக்க தயாரிப்பு நிறுவனம் கூறியது. என்னுடைய திரைக்கதை புத்தகத்தில் இன்னமும் காளமாடன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் ஆனால் ப்ரொடியூசர் வந்து இந்த மாதிரி வெளியிலையும் வந்து ரீச் ஆகணும் அப்படின்னு சொன்னதால் இந்த படத்தை வந்து நான் பைசன் அப்படின்ற மாதிரி இங்கிலீஷ் டைட்டில் கொடுத்தேன் அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் வந்து அவர் கொடுத்துருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஜாதி வந்து இன்னமும் அதிகமாக எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, என்ன தான் ஜென்ரேஷன்ஸ் வந்து ஆனாலும். அதாவது சோத்துக்கு வழி இல்லாதவனும் ஜாதி பார்க்க தான் செய்கிறான். கிராமங்கள் அழகாக உள்ளதாக வெளியே இருந்து பார்ப்பவர்களுக்கு வந்து தெரியும், தோன்றும். ஆனால் அங்கே இறங்கி பார்த்தாதான் அதில் இருக்கிற பாம்புகளும் புழுக்களும் தெரியும். சோத்துக்கு வழி இல்லாதவன் கூட சொந்த ஊருக்கு சென்றால் ஜாதி பார்க்குறான், அதுதான் தனது வலிமை அப்படின்ற மாதிரி நினைக்கிறான் அப்படின்ற மாதிரியும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதற்குமே வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு முரண்பாடான கருத்துக்கள்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.